இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 8/8/2024 ஆடி 23 ஆகஸ்ட் வியாழக்கிழமை, சதுர்த்தி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் நிம்மதி, கன்னி லாபம், துலாம் சுபம், விருச்சிகம் நன்மை, தனுசு வெற்றி, மகரம் நற்செயல், கும்பம் ஆக்கம், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.